இறைவன் மிகப்பெரியவன். தகுதி இருக்கிறவங்க எல்லாம் நம்மளால என்ன செய்ய முடியும், நம்மளால என்ன பெருசா செஞ்சிட முடியும் அப்படின்னு ஒதுங்கும் போது தகுதி அற்றவர்கள் இந்த நிலத்தின் மீது ஆட்டம் போடுவாங்க, ஆட்சி செலுத்துவாங்க, அதிகாரம் செய்வார்கள், தங்கள் கருத்துக்களை திணிப்பார்கள், எல்லா விதமான தீமைகளுக்கு இப்லீசின் கூட்டாளிகளாக இருப்பார்கள். அப்போ தகுதி உடையவர்கள், நல்லோர்கள் அமைதியாக நம்மளால என்னங்க செஞ்சிட முடியும், நமக்கு இதெல்லாம் வராதுங்க, எனக்கு இந்த திறமையெல்லாம் கிடையாதுங்க அப்படின்னு அமைதியாக இருந்துட்டு போறதுனால அந்த இடம் யாரால ஃபில் ஆகுது அப்படின்னா மிக மோசமான, மிக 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 தவறான விளைவுகளை சமூகத்தில் ஏற்படுத்துறவங்களால ஃபில் ஆகுது. ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். சிறந்த இபாதத்தோடு அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு இறை அச்சம் கொண்டு நம் உயிரினும் மேலான முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை சொன்னார்களோ அதன்படி மட்டுமே வாழக்கூடிய, அதை பயிற்சி செய்யக்கூடிய, அதற்காக எவ்வளவு விஷயங்களையும் தியாகம் செய்யக்கூடிய அப்படிங்கிற உள தூய்மை கொண்டவர்கள் இருப்பாங்கல்ல, அந்த உள தூய்மை கொண்டவர்களை பேச்சாளர்களாக கொண்டு ஒரு பேச்சரங்கத்தினுடைய கூட்டணியை கட்டமைக்கணும் அப்படின்னு கடந்த மூன்று ஆண்டுகளாக நான் முயற்சி செய்தேன். இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளாக அந்த முயற்சியை நான் தொடர்ந்து செய்திருக்கிறேன். ஆனால் பேசுகிறபடி வாழக்கூடியவர்களை கொண்டு என்னால் ஒரு அணியை கடைசி வரைக்கும் கட்டமைக்கவே முடியல. ஹிஜாபை ஒழுங்காக போடுங்க அப்படின்னு இன்னைக்கு நம்ம பேசுறோம். ட்ரெஸ்ஸை ஒழுங்கா போடுங்க அப்படின்னு நான் இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்னாடியே நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். அப்போ உடை ஒழுக்கம் என்பது பற்றி பேசுகிற போது நான் பேசின பட்டிமன்ற நடுவராக நான் பொறுப்பேற்று நடத்தின அந்த சேனல் அதை ஒளிபரப்ப மறுத்துச்சு. அப்படி அல்லாஹ்வுக்கு எதிராக அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது எனக்கு அது தேவையில்லை அப்படின்னு அதை தூர தூக்கி எறிஞ்சிட்டு என்னுடைய பணிகளை என்னால் என்ன செய்ய முடியுமோ அந்த பரப்புரையை அந்த வடிவத்தில் செய்வோம் அப்படின்னு மெனக்கெட்டு இப்போது நான் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறேன் இந்த வடிவத்தில். அப்போ கடந்த மூன்று ஆண்டுகளாக உள தூய்மையோடு இருக்கக்கூடிய பேச்சாளர்களை கொண்டு நம்ம ஒரு டீமை கட்டமைக்கணும். எளிமையான மனிதர்களாக, பேர் புகழுக்கு ஆசைப்படாதவங்களாக அப்படிங்கிற ஒரு நல்ல மனிதர்களை எல்லாம் நான் சகோதரிகளை எல்லாம் சந்திச்சேன். அவங்களுக்கு பேச்சு திறமையும் உண்டு, அவர்களை போல கதை சொல்ல முடியாது.
ஒவ்வொரு முறை அல்லாஹ்வை பற்றி கதைகளை சொல்லும் போதும் வரலாறுகளை சொல்லும் போதும் குரான்ல இருக்கக்கூடிய மறுமையின் காட்சிகளை கதை வடிவத்துல வரும். அவர் வந்தாரா, இவர் போனாரா, அவர் கேட்டாரா அப்படின்னு நான் சொல்லும் போது கண்ணில் கண்ணீர் தண்ணி வரும். அவங்கள நான் எவ்வளவோ கேட்டிருக்கிறேன், வாங்க பேச வாங்க அப்படின்னு. முடியாது, குரலை கூட தர முடியாதுன்ட்டாங்க. பெரிய ஆகா சிறந்த எழுத்துக்களுக்கு சொந்தக்காரங்க உண்டு. ரசூல்லாவை பற்றி எழுதினால் கண்ணீரை தவிர்த்து விட்டு அந்த பதிவை நம்மளால கடக்க முடியாது. ஆகச் சிறந்த எழுத்துக்கு சொந்தக்காரர்களாக இருந்தார்கள். அப்ப நான் சொன்னேன், நீங்க எழுதுங்க, நீங்க புத்தகம் வெளியிடுங்க, நீங்க தொகுத்து இந்த செய்திகளை சேர்த்து வைங்க, நம்ம வெளியிடுவோம், நீங்க ஏன் இவ்வளவு நாளா இதை செய்யல அப்படின்லாம் அவங்கள கேட்கும்போது, இதெல்லாம் ஒரு திறமையா, இதெல்லாம் ஒரு விஷயமா, இதெல்லாம் ஆகுமா, இதெல்லாம் கூடுமா? எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு கதை எழுதி அந்த கதையை பத்திரிகைகளுக்கு அனுப்பி ஐந்தாயிரம் ரூபாய் பரிசு பெற்றிருக்கிறார். முதல் பரிசு பெற்றிருக்கிறார்கள். பல பரிசுகளை பெறக்கூடிய எழுத்தாளர்களாக கதை எழுதி ஐயாயிரம் ரூபாய் பிரைஸ் வாங்குறதுங்கிறது இருபது வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டமான விஷயம். அப்பெல்லாம் வந்து நிறைய பார்த்து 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 தான் பரிசு அப்படிங்கிறதே அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய பேச்சாளர்களையும் எழுத்தாளர்களையும் கதை சொல்லிகளையும் தொடர்ந்து நான் இஸ்லாமிய சமூகத்தில் பல ஊர்களில் பல சகோதரிகளை பார்த்திருக்கிறேன். ஆனால் அவர்களெல்லாம் ஒரு அடி எடுத்து முன்வைத்து மீடியாக்குள்ள வாரதுக்கும் எஃபிக்குள்ள வாரதுக்கும் வாட்ஸ்அப்புக்குள்ள வாரதுக்கும் தயங்குகிறார்கள், மறுத்து விடுகிறார்கள். அதனால அந்த இடத்தை யாரு ஃபில் பண்றா? இப்லீஸ்களோடு கூட்டணி இட்டு கொண்டு லிப்ஸ்டிக்கையும் ரோஸ் பவுடரையும் அப்பிக்கொண்டு இருக்கக்கூடிய முஸ்லீம் என்ற பெயர் தாங்கிகள் அந்த இடத்தில் பேச்சாளர்களாக எழுத்தாளர்களாக ஃபில் பண்ணக்கூடிய சுச்சுவேஷனை நம்ம பார்க்கிறோம். இவங்க வந்து நாளைய தலைமுறைக்கு செய்தி சொல்லி, இவங்க வந்து அடுத்த தலைமுறைகளுக்கு செய்தி சொல்லி, இருப்பதிலேயே மிக மோசமான விஷயங்கள் மீடியால இருக்கக்கூடிய பல நிகழ்ச்சிகள். மீடியாவையே நம்ம தொண்ணூறு சதவீதம் கேவலமான பரப்புரை செய்யக்கூடிய ஒன்றாக நம்ம சேட்டலைட் சேனல்ஸினுடைய ப்ரோக்ராம்ஸை பார்க்குறோம். அதுல ஒரு ஆகப்பெரிய கேவலமான ஷோ, ட்ரௌசர் ஷோன்னு நான் வச்சிருக்கிற பேர் வச்சிருக்கிற ஷோ வந்து பிக் பாஸ். அந்த பிக் பாஸ் நிகழ்ச்சிகளை பற்றியெல்லாம் ரிவ்யூ எழுதி கொண்டு, அவற்றை பற்றியெல்லாம் கேவலமாக எழுத்து என்கிற பெயரில் எழுத்தாக்கம் செய்து கொண்டு, நாங்கள் புத்தகமும் எழுதுகிறோம், நாவலும் எழுதுகிறோம், சிறுகதையும் எழுதுகிறோம், கவிதையும் எழுதுகிறோம், நாங்கள் எழுத்தாளர்கள் என்று புத்தகங்களை எழுதி புத்தக திருவிழாக்களினுடைய கடைகளில் நின்று கொண்டு அதற்கு ஒரு ஆண்கள் கூட்டணியோடு சேர்ந்து ஒரு கூட்டணியையும் ஏற்படுத்தி கொண்டு யார் வேண்டுமானாலும் யார் கூட வேண்டுமானாலும் போகலாம், எனக்கு குடும்பம் இருக்கும், ஆனால் நான் எந்த ஆணோடும் வேண்டுமானாலும் செல்லுவேன் அப்படிங்கிற அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் எண்டில் இன்னைக்கு மோசமான கலாச்சார சீரழிவை நோக்கி பேச்சுத்துறையும் எழுத்துத்துறையும் நகர்ந்து கொண்டிருக்கிறது. காரணம், நான் அவங்களை குத்தம் சொல்ல போறதில்லை, நல்லோர்கள் உங்களைத்தான் நான் குற்றம் சுமத்துகிறேன். நீங்கள் உங்களுடைய இடத்தை விட்டு கொடுத்ததுனால அதை இப்லீசின் கூட்டணியை, இப்லீசின் கூட்டாளிகள் அதை நிரப்புகிறார்கள். அப்போ அல்லாஹ் தெளிவா சொல்றான், ஒரு ஊர்ல கெட்டவங்களை அழிக்கும் போது நல்லவங்களையும் சேர்த்து வந்து ஆண்டவன் அழிச்சிடுவானான்னு ரசூல்லாட்ட கேட்கும் போது ரசூல்லா பதில் சொல்றாங்க, ஆமா நல்லோர்களும் அழிக்கப்படுவார்கள். எப்போ அப்படின்னா, ஒரு ஊர்ல நல்ல விஷயம் நடக்கிறத விட கெட்ட விஷயம் அதிக எண்ணிக்கையில நடக்கிற நிகழ்வு வரும்போது, சூழல் வரும்போது அதை பார்த்துட்டு எனக்கு என்னன்னு சும்மா இருந்தாங்களே நல்லோர்கள், அவர்களும் சேர்த்துதான் அழிக்கப்படுவார்கள். அப்போ நன்மையை விதைக்கவும் தீமையை தடுக்கவும் அப்படிங்கிற விஷயத்த பேச்சின் வழியாகவும் எழுத்தின் வழியாகவும் மிக தீவிரமாகத்தான், அதன் ரெண்டு கருவி வழியாகத்தான் வந்து உங்களால பரப்ப முடியும். நல்லோர்கள் நீங்கள் அமைதியாக இருக்கிறீர்கள். அதனால் இன்னைக்கு சமூகத்தில் எவ்வளவு பெரிய இவங்க இந்த மாதிரியான பெண் எழுத்தாளர்கள் அப்படிங்கிற கூட்டத்தை சேர்ந்த நெகட்டிவிட்டி அப்படின்னா இறைவன் இல்லைன்னு சொல்லக்கூடிய ஆட்களோடு சேர்ந்து கொண்டுதான் இவங்க வந்து வேலைகளையே செய்வாங்க. ஆனா இவங்க வந்து ஆஹ் இறைவனை நேசிக்கிறவர்கள் அப்படின்னு வெளியில பேசிக்கொள்வாங்க. முஸ்லீம்ங்கிற அடையாளமும் வேண்டும், ஆனா முஸ்லீம் அல்லாத அடையாளமும் வேண்டும், அப்பதான் பொது நீரோட்டத்தில் கலக்க முடியும் அப்படிங்கிற மிக மோசமான சித்தாந்தத்துக்கு உட்பட்ட நிலைமையில இன்னைக்கு தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது. உயிரை விட்டு கொடுத்தார்கள் சஹாபாக்கள். நம்ம லிப்ஸ்டிக்கையும் ரோஸ் பவுடரையும் கூட விட்டு கொடுக்க முடியாம அப்ப நம்ம வீட்டு பிள்ளைகளை நம்ம எப்படி வளர்ப்போம்? ஃபர்தா போடுறதே ஸ்டைலுக்காக ஃபர்தா போடுகிற கலாச்சாரமாக மாறி இருக்கிற இந்த சூழ்நிலையில் நான் நல்லோர்களின் கூட்டத்தை கேட்கிறேன், நீங்க நன்மை விதைப்பதும் தீமையை தடுப்பதும் எப்படி செய்வீர்கள்? உங்களுக்கு இறைவன் எல்லாருக்கும் கொடுக்காத பேச்சு திறமையை தந்திருக்கிறான். உங்களுக்கு இறைவன் எல்லாருக்கும் தராத எழுத்து திறமையை தந்திருக்கிறான். அந்த பேச்சையும் எழுத்தையும் காசாகவோ பேராகவோ புகழாகவோ மாற்ற தெரியாத கள்ளம் கபடமற்ற உள்ளத்தை தந்திருக்கிறான் என்றால் நீங்கள் உங்களுடைய திறமைகளை அல்லாவுக்காகவே வெளிப்படுத்தக்கூடிய வேலைகளை நீங்கள் செய்ய வேண்டும். நீங்கள் எழுத வேண்டும், நீங்கள் புத்தகங்கள் வெளியிட வேண்டும், நீங்கள் பேச வேண்டும், உங்கள் பேச்சு தொகுப்புகளை அடுத்த தலைமுறைக்கான பதிவுகளாக விட்டு செல்ல வேண்டும். ஒரு fathimasabarimala இந்த உலகத்துல இந்த பரப்புரை களத்துல போதவே போதாது.
பேசுகிற பேச்சுக்கும் வாழ்ற வாழ்க்கைக்கும் எந்த வித்தியாசமும் இல்லாமல் அதற்காக எதை இழந்தாலும் சரி நான் இழந்தே தீருவேன்ற வைராக்கியத்தோட ஒரு லட்சம் பேர் தேவை. இன்னைக்கு முதல் கட்டமாக ஒரு ஆயிரம் பேர் தேவை. நான் சொல்றது பேசக்கூடிய எழுதக்கூடிய யார் வர போறீங்க? இந்த அறச்சீற்றம் நம்மளை எவ்வளவு கவலைப்பட வைக்குது அப்படின்னா, நாளைக்கு மறுமையில உங்களுடைய நிலைமை என்ன அப்படின்னு யோசிக்கும் போது கவலைப்பட வைக்குது. இது நபியின் கவலை. இஸ்லாத்தை எடுத்து வைக்கும் போது, ஹலால் ஹராம் எடுத்து வைக்கும் போது, இன்னைக்கு நீங்க ஹராமா வாழ்ந்தா நாளை இன்னைக்கு நீங்க ஹராமா வாழ்ந்தா நாளைக்கு நரகத்துல என்ன நிலைமை தெரியுமா அப்படின்னு ஏகத்துவ செய்திகளை எடுத்து வைக்கும் போது அவங்க அதை சட்டையே பண்ணாம ரசூல்லாவையும் கேவலமாக பேசிவிட்டு போகும்போது அவங்க மறைந்து போகிற உருவம் வரைக்கும் பார்த்து கொண்டே இருப்பாங்களாம். அவங்க காலடி தடத்தையும் அந்த மறைந்து கொண்டிருக்கிற உருவத்தையும் பார்த்து கவலையோடு நிற்பாங்களாம். அந்த கவலை நம் கவலை. அவங்க அவங்களை கெடுத்துக்கொள்வது மட்டுமல்லாம அடுத்து வந்து கொண்டிருக்கிற தலைமுறையும் நீங்க இப்படி வாங்க அப்படின்னு மீடியா வெளிச்சத்தை பயன்படுத்தி சொல்லுவார்கள், செய்வார்கள் என்றால், நான் நல்லோரின் கூட்டத்தை பார்த்து கேட்கிறேன், உங்களுக்கு இறைவன் தந்த திறமைக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீர்கள்? உங்கள் பேச்சுக்கும் எழுத்துக்கும் வாழ்ற வாழ்க்கைக்கும் வித்தியாசம் இல்லாமல் இபாதத்தோடு தியாக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற நீங்கள் அல்லாவிடம் கேளுங்கள், யா அல்லாஹ், இந்த முன்மாதிரிகளே அடுத்த தலைமுறைக்கு முன்மாதிரிகளாக நீ ஆக்குவாயாகன்னு அல்லாட்ட கேளுங்க. அல்லாஹ் உங்களை முன்மாதிரிகளாக ஆக்குவான். இல்லை என்றால் இந்த இப்லீஸின் கூட்டாளிகளைத்தான் அடுத்த தலைமுறை பிள்ளைகள் எடுத்துக்கொண்டு ரசூலா தீர்க்க தரிசனமா சொல்லிட்டு தான் போயிருக்கிறாங்க. இப்படி இப்படி நடக்கும், இப்படி இப்படி கேவலங்கள் நடக்கும், பேசை கா பேச்சை காசுக்கு விற்பார்கள், எழுத்தை காசுக்கு விற்பார்கள், பேர் புகழுக்கு நிற்பார்கள், வகன் என்ற ஒன்று வரும். இதில் அவர்கள் வியாக்கியானம் பேசுகிறார்கள். இறைவனுடைய பெயரை சொல்லி நீங்கள் கொடுக்க சொல்லாதீர்கள், இறைவனுடைய பெயரை சொல்லி நீங்கள் அதிக அதிகமாக கொடுக்க சொல்லி பயமுறுத்தாதீர்கள், அச்சத்தை ஏற்படுத்தாதீர்கள். இறைவனுடைய பெயரை சொன்னால் அன்புதான் வர வேண்டுமே தவிர அச்சம் வரக்கூடாது அப்படின்னு. இறைவனுடைய பெயரை சொன்னால் அச்சம் வர வேண்டும் என்பதற்கு பெயர் தான் இஸ்லாம். நீ இன்னைக்கு தப்பா இருக்கிற, நீ இன்னைக்கு தப்பா எழுதுற, தப்பான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிற, ஹராமா இருக்கிற, அப்போ அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கானே அப்படிங்கிற அச்சம் ஏற்படும் போது தப்பு நடக்கிறதுக்கு முன்னாடியே நீ உன்னை தடுத்து கொள்ள வேண்டும். அதுக்கு பேரு தான் இறை அச்சம், தக்குவா. இறைவன் சொன்னா அன்புதான் வரணுமே தவிர பயம் வரக்கூடாது. அதனால நீங்க வந்து இன்னும் கொடுங்கன்னு வற்புறுத்தி மக்களை வந்து பயமுறுத்தாதீங்க.
இன்னும் இன்னும் இறைவனை நெருங்க வேண்டும் என்றால் இன்னும் இன்னும் கொடுத்துத்தான் ஆக வேண்டும். இறைவனை நெருங்க விரும்புபவர்கள் கொடுப்பார்கள். ஆனால் கொடுக்கிறதை கெடுக்கிறதுக்கு இப்படியான எழுத்து வேலைகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிற இப்லீசின் கூட்டாளிகள், அவர்களை நம்மளால திருத்த முடியாது. ஆனால் இவர்களுக்கு இடம் விட்டு கொடுத்துட்டு அமைதியாக இருக்கக்கூடிய நல்லோர்கள், நல்ல எழுத்தாளர்கள், அந்த அந்த பெண்கள்கிட்ட தான் இந்த செய்தியை நான் பதிவு செய்யறேன். அதனால நான் என்னுடைய துவாவை இறைவன் முன்னிடத்தில் முன்வைக்கிறேன். யா அல்லாஹ், பேச்சு எழுத்து என்பதன் வாயிலாக தொடர்ந்து பிரச்சாரத்தை முன்னெடுத்தவர்கள் முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாங்கள் பேசக்கூடிய பேச்சு, நாங்கள் எதை ஃபாலோ பண்றோமோ அதை பேசக்கூடிய பாக்கியத்தை கொடு. நாங்கள் எப்படி வாழ்றோமோ அதை எழுத்தாக்கக்கூடிய பாக்கியத்தை கொடு. நாங்கள் எப்படி வாழ்கிறோம் பேசுகிறோம் என்பது உன்னுடைய கையில் வைத்திருக்கக்கூடிய ஒன்றாக வச்சிரு. இந்த உலகத்தின் பிடியில விட்டுறாத. இந்த இம்மை கேவலமானது. இந்த இம்மையிலிருந்து பற்றற்ற தன்மையை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடு, நீ அனுப்பிய ரசூல் சொன்னபடி. இந்த இம்மையில் தியாகம் செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு நீ ஏற்படுத்தி கொடு, நீ அனுப்பிய ரசூல் சொன்னபடி. இந்த இம்மையில இந்த உலகத்தை கடந்து, இந்த கேவலங்களை கடந்து, பிள்ளைகளும் சொத்துக்களும் செல்வங்களும் சோதனைக்கு தான் நான் படைச்சிருக்கிறேன் நீ சொன்னிருக்கே திருக்குரான்ல, அலங்காரமாக நான் ஆக்கி வச்சிருக்கிறேன்னு திருக்குரான்ல சொன்னியே, அதை முழுவதுமாக நம்பி ஏற்று அதன் பிடியில் சிக்காமல் உன் பிடியில் இருப்பவர்களாக யா அல்லாஹ் எங்களை நீ ஆக்கி கொடு. அப்படிப்பட்ட பேச்சையும் அப்படிப்பட்ட எழுத்தையும் எங்களுக்கு நீ வந்து உருவாக்கி கொடு. அப்படிப்பட்டவர்களை அடுத்த தலைமுறைக்கு நீ ரோல் மாடலா ஆக்கு. எத்தனையோ கற்களும் முற்களும் எத்தனையோ மோசமான விமர்சனங்களும் நம் மீது வந்தாலும் ரசூல்லாவை பதினாலு அட்டம்ப்டில் கொலை செய்ய பார்த்தார்கள். அவருக்கு மிகவும் பிடித்த முன்கால் இறைச்சி, ஆட்டினுடைய முன்கால் இறைச்சியில விஷம் வைத்து அவரை கொலை செய்வதற்கு பார்த்தார்கள். அதையும் ரசூல்லா சாப்பிட்டுட்டாங்க. மரணிக்கிற தருவாயில் சக்கராத்துல இருக்கும்போது ரசூல்லா சொன்னாங்க அன்னை ஆயிஷா அவர்களிடம், ஆயிஷா, அன்றைக்கு கொடுக்கப்பட்ட அந்த விஷம் இன்று அந்த ஆட்டிறைச்சியினுடைய விஷம் இன்றைக்கு என்னுடைய குடலால் வருகிறது ஆயிஷா என்று பதிவு செய்தார்கள். அப்படித்தான் இன்றைக்கு விஷத்தை நம் மீது தெளிக்கிறார்கள். நான் அவர்களை நோக்கி திரும்பாமல் நல்லோரின் கூட்டத்தை நோக்கி திரும்புகிறேன். நீங்கள் இன்னும் அதிகமாக வேலை செய்யுங்கள். நீங்கள் எழுத்தாளர்களாக உங்களை நீங்கள் கொண்டு வாங்க, வெளியே கொண்டு வாங்க, நல்லோர்கள் வெளியில வாங்க. அது உங்களுக்கான கடமை. அல்லாஹ் அதுக்கு தான் உங்களுக்கு அந்த திறமைகளை தந்திருக்கிறான் அப்படிங்கிற விஷயங்களை தான் இவற்றின் வாயிலாக முன்வைக்கிறேன். நம் தலைவருக்கு, உத்தம நபிகளாருக்கு என்னவெல்லாம் நேர்ந்ததோ அதுதான் உம்மத்துக்களுக்கும் அவர் வழியில் நடக்கக்கூடியவங்களுக்கும் அதுதான் படிப்பினை, அதுதான் பாடம். அதுல இருந்து எடுத்துக்கொண்டுதான் நம்ம நம்மளை தைரியப்படுத்திக்கிட்டு நகரணும், அப்படிதானே?
அப்ப அவங்களுக்கே அப்படின்னா நம்மளாம் ஏமாத்துறோம் அப்படிங்கிற கேள்வி வரும்போது நம்ம எதுவாக இருந்தாலும் ஈஸியா கடக்க முடியும். இந்த காணொளிகளை எல்லாம் நான் பதிவு செய்து வைப்பதற்கு காரணம், நாளைக்கு என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம், அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கான படிப்பினையாக ஒவ்வொன்றும் இருந்திரணும் அப்படிங்கிறதுனாலதான் என்னுடைய நிகழ்வுகளை, என்னுடைய அனுபவங்களை நான் பதிந்து வைத்து விட்டு செல்கிறேன். இந்த உலகத்துக்கு நான் கொடுத்துட்டு போறது அதுதான். ரெண்டாயிரத்தி நானூறு காணொளிகளை பதிந்து வைத்திருக்கிறேன் அல்லாஹ் ரசூலுக்காக இந்த ரெண்டு ஆண்டுகள்ல. இதுதான் நான் இந்த உலகத்துக்கு விட்டு செல்லக்கூடிய, அடுத்த தலைமுறைகளுக்கு விட்டு செல்லக்கூடிய, அல்லாஹ் தந்ததை அல்லாஹ்வுக்கே விட்டு செல்லக்கூடிய ஒன்று. இந்த வேலையை செய்யக்கூடிய ஆயிரம் பேர் யார்? அந்த ஆயிரம் பேர் இணைந்து வேலையை செய்வோம். நான் தயாராக இருக்கிறேன், நான் எழுதுகிறேன், நான் பேசுகிறேன், நான் பேசுகிறபடி, நான் வாழ்கிறபடி நான் எழுதுவேன் அப்படின்றவங்கெல்லாம் வாங்க, முன் வாங்க. இந்த காணொலியில் இருக்கிற இணைப்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய பேச்சு திறமையும் எழுத்து திறமையும் உத்தரவாதப்படுத்துங்க, உறுதிப்படுத்துங்க. இறைவன் மேலான நற்கூலியை உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அதன் பொருட்டு நம் யாவருக்கும் வழங்குவானாக. ஆமீன்.